ஸோ எனக்கு ஓகே பட் ஆனால் ஆர்யா சாருக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன் அது நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பேசிவிட்டு வில் செட்டப்ப மீட்டிங் அப்படின்னாங்க ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் எனக்கு எது எங்கே எதை நோக்கி போகுதுன்னு தெரியல என்னோட எனக்கு தெரிஞ்ச என்னோடய இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் சில டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் ஆர்யா சார் எப்படி அவர் இயக்குனர் மனு ஆனந்த் எழுதி இயக்கி பிரின்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் மார்விக் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மிஸ்டர் எக்ஸ் இதுல ஆர்யா கௌதம் கார்த்திக் மஞ்சு வாரியர் சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மிஸ்டர் எக்ஸ் படத்தினுடைய டீசர் மற்றும் சிங்கிள் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு படம் எடுக்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை இட் ரிக்வயர்ஸ் அ லாட் ஆஃப் கிராட்டிடியூட் தேங்க்ல்னஸ் ஸோ எனக்கு வந்து ஸ்டார்ட் சேயிங் ஃபியூ திங்ஸ் ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் டென் மினிட்ஸ் கொடுங்க ஒரு டைரக்டருக்கு வந்து ரெண்டாவது படம் இது என்னோட ரெண்டாவது படம் மிஸ்டர் எக்ஸஸ் மை செகண்ட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வாஸ் எஃப்ஐஆர் ஸோ ஒரு ரெண்டாவது படம் ஒரு டைரக்டருக்கு கிடைக்கணும்னா அந்த மொதல் படம் வெற்றி அடைஞ்சிருக்கணும் ஸோ அந்த முத படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த படத்தில் நடித்து கோவிட் டைமில் அதை தியேட்டரில் ரிலீஸ் பண்ண விஷ்ணு விஷாலுக்கு நான் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் பிகாஸ் எஃப்ஐஆர் இல்லைன்னா எனக்கு மிஸ்டர் எக்ஸ் வாய்ப்பு கிடச்சிருக்காது ஸோ மூவிங் ஆன் டு மிஸ்டர் எக்ஸ் எஃப்ஐஆர் ரிலீஸுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது எனக்கு இந்த நம்பர் யாருன்னு தெரியல கால் எடுத்தா பிரதர் நான் வெங்கடேசன் பேசுறேன் உங்ககிட்ட உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னா சார் நீங்க எனக்கு வெங்கடேசன் சொன்னோன்னா யாருன்னு தெரியல பிரின்ஸ் பிக்சர்ஸ்ல இருந்து பேசுறேன் உங்களுக்கு உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு சரி அந்த பாயிண்ட்ல வந்து எஃப்ஐஆரோட ப்ரமோஷன் ஆரம்பிச்ச டைம் ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூப்பிட்டு ஸோ இது ஏதோ கூப்பிட்றாருன்னு சொல்லிவிட்டு சரி இங்கே சார் நான் ஒரு டூ த்ரீ டேஸில் நம்ம மீட் பண்ணலான்ற மாதிரி சொல்லிவிட்டு விட்டேன் கரெக்டாக மூணு நாள் கழித்து திரும்ப அவரே கூப்பிட்டாரு கூப்பிட்டுட்டு பிரின்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து லக்ஷ்மண் சார் உங்களை மீட் பண்ணுன்னு சொல்கிறாரு நீங்கள் வாங்க அப்படின்னாங்க அப்போ தான் எனக்கு வந்து ஐ காட் டு நோ ஹூ வெங்கடேசன் சார் சார் நீங்கள் கொடுத்த அந்த ஃபஸ்ட் ஃபோன் கால் அந்த ஒரு கால்னால தான் இன்னைக்கு இங்கே நிற்கிறோம் ஸோ தேங்க் யூ ஸோ பிரின்ஸ் பிக்சர்ஸ் பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியல அந்த பாயிண்டில் அப்போது எனக்கு நான் ஒரு எல்டர் பிரதராக பார்க்குற ஒருத்தர் இருக்கார் இங்கே மிஸ்டர் ராஜீவன் சார் எங்களோடய ப்ரொடக்ஷன் டிசைனர் அவருக்கு ஒரு கால் பண்ணி கேட்டேன் சார் இந்த மாதிரி லக்ஷ்மண் சார் பிரின்ஸ் பிக்சர்ஸ் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருக்கா அட்வைஸ் இருக்கா வாட் டு அப்படின்னு உடனே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் ஜென்டில்மேன் கண்ணை கண்ண மூடி நம்பலாம் கோ தட் வாஸ் வாட் ஸ்ட் திஸ் அசோசியேஷன் ஸோ ஒரு வித்தின் ஃபியூ டேஸ் ஐ மெட் வித் லக்ஷ்மண் சார் அது பேசினோம் ரொம்ப வாம இருந்தது ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாரு அப்போது ஐ ஹேட் அனதர் கமிட்மெண்ட் வேற ஒரு படத்தோட கமிட்மெண்ட் இருந்ததுனால இப்போ பண்ண முடியாது நம்ம அது முடிச்சுட்டு பண்ணலாம் ஓகே பிரதர் நீங்கள் உங்களுக்கு எப்போ வசதியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார் தென் ரிலீஸ்ட் அண்ட் டெட் வெல் தேங்க்ஃபுல்லி அதுக்கப்புறம் அந்த நான் பிளான் பண்ணியிருந்த படம் நடக்கலை அப்போது திரும்ப நானே தான் அவரை ரீச் அவுட் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன் பல நாள் இமிடியட்டாக சொல்லி நாங்கள் வி வொர்க் டவுன் ஃபியூ ஸ்டோரிஸ் அது எதுவும் நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக அந்த ப்ராசஸ் போச்சு ஃபைனலி அட் ஒன் பாயிண்ட் ஒரு நாளைக்கு நான் ஐ வாஸ் ஒர்க்கிங் ஒன் அனதர்ஸ்க்ரிப்டின் மிஸ்டர் எக்ஸ் என்னோட ரெண்டாவது படம்ன்றது நான் நினச்சி கூட பார்க்கல அந்த பாயிண்ட்டில் அது ஸ்கீம்லே இல்லை திடீர்னு ஒரு நாள் பிரின்ஸ் பிக்சர்ஸோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சவந்தி சாய்னா அது வந்து என் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறது கேளு வேறு ஒரு கதை பண்ணலாமா வேற ஏதாவது உன்னால் இப்போ அதை கன்சிடர் பண்ண முடியுமா அப்படின்னாங்க ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் அப்போ தான் ஆர்யா சாருக்கு கதை இருக்கா அதுக்கு ஆர்யா சாருக்கு ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க ஸோ எனக்கு ஓகே பட் ஆனால் ஆர்யா சாருக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன் அது நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பேசிட்டு வில் செட்டப் மீட்டிங் அப்படின்னாங்க ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் எனக்கு எது எங் எதை நோக்கி போகுதுன்னு தெரியல என்னோட எனக்கு தெரிஞ்ச என்னோடய இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் சில டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் ஆர்யா சார் எப்படி அவர் எப்படி அவர் வந்து இல்லை இல்லைன்னா உங்களை வச்சு எப்படி சமாளிக்கிறது ஸோ அவர் எப்படி அவரை எப்படி கதை சொன்னால் அவருக்கு பிடிக்குமா இல்லையான்றதெல்லாம் சில பேர்கிட்ட நான் விசாரித்தேன் அப்போது விசாரித்த போது எல்லோரும் சொன்னாங்க வேஸ்ட்டு டைம் வேஸ்ட்டு அவர் கதை கேட்பார் கேட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு இல்லை வேண்டாம் அப்படின்வார் அப்படின்னு சொன்னாங்க ஓ சரி ஓகே அந் அப்படி தான் இதுவும் நடக்க போகுதுன்ற அந்த மைண்ட் செட்டில் தான் போனேன் போயிட்டு ஐ மட்டும் இது ஒரு ரெண்டு கதை லைன் அவுட் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன் போயிட்டு இந்த கதையை சொன்னேன் வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் ஆஃப் நரேஷன் இஸ் இட் ஓகே ப்ரோ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா வெங்கடேசன் சாருக்கு ஃபோன் பண்ணி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஹீரோ கொடுக்குற அந்த அஷூரிட்டி அதுதான் அந்த ப்ராஜெக்ட் கிரீன் ஆகும் ஸோ ஆர்யா சார் தேங்க்யூ வெரி மச் ஃபார் ட்ரஸ்ட் இன் மீ அண்ட் பிகாஸ் ஆஃப் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஒன்று ஒன்றா அமைஞ்சது ஸோ தேங்க்யூ நான் குயிக்காக சொல்லிடுறேன் இவங்க இங்கே இருக்கிற அத்தனை பேரையுமே எப்படி காசு இவங்க தான் எனக்கு வேணும்னு நான் கனவுகளோடு யோசித்து பார்க்கல ஐ நெவர் தாட் தட் ஐ வில் ஒர்க் வித் மஞ்சு வாரியர் மேம் ஐ நெவர் தாட் தட் ஐ வில் ஒர்க் வித் சரத்குமார் சார் நேதர் டிட் ஐ திங்க் ஐ வில் கெட் கௌதம் கார்த்திக் ஆல் ஆஃப் தம் டுகெதர் இன் ஒன் ஃபிலிம் இவங்களை எல்லாரையும் சேர்த்து ஒரு படத்துல எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா அது ப்ரொடியூசர்ஸை தான் கேட்கணும் ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் இது வந்து பேக்கேஜ் பண்ணணும் பெருசாக்கணும் பெருசாக்கணும்னு சொல்லி வெங்கடேசன் சார் வந்து ஆ பிரதர் நான் பாத்துக்கிறேன் பிரதர் அப்படின்னுவாரு அவர் என்னத்தை பார்த்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல ஆனா அவ்வளோ பிர அவர் ஓகே ஓகேன்னு சொல்லி கடைசியில் இவங்க எல்லாரும் ஆட் ஆன் ஆகும்போது அந்த படத்துக்கு மேல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அதோட எனக்கு மெயினாக அது எப்படி ஜஸ்டிஃபை பண்ண போகிறேன்ற ஒரு இது இருந்தது பட் தேங்க்ஃபுல்லி டு ஆல் ஆஃப் யூ நான் இங்கே ரொம்ப நேரம் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தனால ஐம் நாட் இண்டிவிஜுவலி அட்ரெஸ்ஸிங் ஆல் ஆஃப் யூ ஆல் த காஸ்ட் மெம்பர்ஸ் ஐ சின்சியர்லி தேங்க் யூ ஃப்ரம் த பாடம் ஆஃப் மை ஹார்ட் ஓகே நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த கேரக்டராகவே மாறி யூ ஹவ் கிவன் மீ எவ்ரி திங் தட் யூ காட் ஐ நோ ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன் ரொம்ப புஷ் பண்ணியிருக்கேன் பட் இரெஸ்பெக்டிவ் ஆல் தட் யூ டிட் எவ்ரி திங் தட் ஐ ஹாஸ்ட் யூ டூ ஸோ ரொம்ப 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 நன்றி